யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திராதிபதி சனி. இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும் பொழுது சனி திசையில் தான் பிறக்கிறாங்க. 9லேருந்து 10 வருஷம் பேலன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து வந்து புதனுடைய தசை ஆரம்பிச்சிருது. புதன் தசை ஒரு 17 வருஷம். ஸோ வந்து இவங்களுக்கு வந்து 26லேருந்து 27 வயசு வரைக்கும் புதன் தசை தான் போய்கிட்டு இருக்கும். புதன் தசை முடிகிற பட்சத்தில் நமக்கு கேதுவுடைய தசை வரும். அது ஒரு 7 வருஷம். 33லேருந்து 34 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கேது தசை போய்கிட்டு இருக்கும். கேது தசை கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா சுக்கிர தசை ஆரம்பிக்குது. ஸோ 33லேருந்து 53 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுக்கிர தசை தான் போய்கிட்டு இருக்கும், 20 வருஷங்கள். ஸோ இவங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி பார்த்துடலாம். நார்மலாகவே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான நேச்சர் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் தான். இளகிய மனசு, ஹெல்பிங் மைண்டெலாம் நிறைய இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது படிப்பு மேலே ஆர்வமெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். சிலருக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க முடியாத மாதிரி சுச்சுவேஷன் இருக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு அப்படின்றது வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கும். படிப்பு மேலே ஆர்வம் உற்சாகம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு நார்மலாகவே இவங்களுடைய நட்சத்திரத்தில் புதன் நீசம் பெறும். அதாவது இவங்க ராசியில் மீன ராசியில் புதன் நீசமாகும் அப்படின்றது நார்மலாக இருக்கக்கூடியது. புதன் இருக்க பெற்றவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, படிப்பு தடைகள் அந்த மாதிரி. அப்படி புதன் இல்லாதவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். அடுத்து வேலை, அதே மாதிரி தான். வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரியாக நல்ல உழைப்புக்கு சொந்தக்காரங்களும் கூட, ரொம்ப வந்து டெடிக்கேட்டடாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். எந்த வேலை கொடுத்தாலும் ஏதோ சம்பளத்துக்காக வேலை செய்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. ரொம்ப அர்ப்பணிப்போடு வேலை செய்யக்கூடிய நபர்கள், உழைப்பு ஜாஸ்தியாக பண்ணக்கூடியவங்க, உழைச்சி முன்னுக்கு வரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தார் சம்பாதிச்சு வச்சதை வச்சு தான் இவங்க மேலுக்கு வராங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த ஃபேமிலி பேக்ரவுண்டு எப்படி இருந்தாலும் இவங்க சுய முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து மேலுக்கு வரக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. எந்த வேலை செஞ்சாலுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதில் கண்டிப்பாக முன்னுக்கு வரத்துக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்திக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருக்க பட்சத்தில் புதன் தசை கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே திருமணம் ஆயிரும். மேக்ஸிமம் இவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களாக இருக்கிற பட்சத்தில். அடுத்து வந்து ஆண்கள்னு பார்க்கும்பொழுது கேது திசையில் அவங்களுக்கு திருமணம் ஆகுது. கேதுவும் சுக்கிரனும் இல்லைன்னா கேது கூட புதன் கலந்து இருந்ததுன்னா காதல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலான திருமணங்கள் நடக்கலாம். இந்த நபர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப விட்டு கொடுத்து வாழக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து நகர்த்திட்டு போகக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தலையில் போட்டுக்காதவங்க, பொறுப்புகளுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும் அப்படின்றதுனால பலவிதமான பொறுப்புகளை தலையில் போட்டுக்கிட்டு ஃபேமிலிக்காகவே அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய எல்லா போராட்டங்களும் வந்து அந்த சுக்கிரதசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த போராட்டங்கள்லாம் பண்ணி ஓரளவுக்கு போய் உட்காந்துருவாங்க. சுக்கிரதசை காலகட்டங்களில் நல்லபடியாக முன்னுக்கு வர்றது, வீடு வாசல் கட்டுறது, ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா செழிப்பாக செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சூழ்நிலையில தான் இவங்க வந்து ரொம்ப நல்லா செட்டில் ஆகிருக்கேன் அப்படின்ற வார்த்தையே சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே சுக்கிரன் நீசமாக அமையிறது, அதுக்கப்புறம் சுக்கிரனோட வேறு ஏதாவது ஒரு கிரகங்கள் சேர்ந்திருக்கும். நமக்கு சனி சுக்கிரனோட இணைவு, அதுக்கப்புறம் சுக்கிரனோட ராகு இணைவுலாம் இருக்கிற பட்சத்தில் வருமானம் இரட்டிப்பு வருமானமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, என்னோட நட்சத்திரம் தான் அவங்க கூட, அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகம் உட்காந்துருக்கிறத பொறுத்து தான் நமக்கு அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்ற விஷயம்லாம் கிடைக்கும். அப்படி நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னா கூட எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதற்கேற்ற மாதிரி சில வழிபாடுகளை தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படின்றது ஒன்று சேர ஒன்று ஒன்றா வரும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி வர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக்க முடியும். மீன ராசியில் புதன் அமர பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்களால் பலவிதமான சிக்கல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். நமக்கு புதன் நல்லா அமரலை, புதன் கூட வந்து பார்த்திங்கன்னா ராகு உட்காந்துருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களால தான் பலவிதமான சிக்கல்களை நம்ம போகிற மாதிரி இருக்கும். கடன் வாங்குறதா இருக்கட்டும், புது வேலை செய்யறதுக்காக போவோம், வேறு ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்குவோம். இந்த மாதிரி அதாவது பார்த்திங்கன்னா புதன் அப்படின்ற ஒரு விஷயம் நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நமக்கு மாமாங்கன்னு சொல்லக்கூடிய நபர்கள், இவங்களால தான் சில பிரச்சனைகள் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். எப்பயும் நம்ம கட்டத்தில் புதன் எப்படி இருக்குது, எந்த கிரகத்தோடு இணைஞ்சிருக்குன்றலாம் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் யாருக்காவது உதவிகள் செய்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தயார்படுத்திக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம நல்லது தான் செய்வோம், ஆனாலும் அது நமக்கு தீயதாக மாறிடும்னு சொல்லுவோம் இல்லையா? அது நல்லது செஞ்சால் கெட்டதாக மாறுறது, இப்படியெல்லாம் மாறதுக்கு உண்டான தன்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பிரச்சனைகள் தான் வரும். புதனுடைய அமர்வை பொறுத்து நண்பர்களால் பிரச்சனை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதன் நல்ல நிலைமையில் இருக்கிற பட்சத்தில் நண்பர்களால் முன்னேற்றம் அப்படின்ற விஷயமும் கிடைக்கும். ஸோ புதன் அமர்றது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நட்சத்திர தோஷம் பொறுத்து தான் நம்மளுடைய குணமே இருக்கும். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபர்கள் கிடையாது, இந்த கிரகங்களுடைய தோஷம் காரணமாக தான். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திர தோஷம் பெறும். சந்திர தோஷம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசளவில், அதாவது வெளியிருந்து பிரச்சனைகள் வரவே வேண்டாம், உங்கள் மனசுக்கு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்குவீங்க. ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது மனசு வந்து ரொம்ப கவலைப்படும், இதெல்லாம் நமக்கு கிடைக்காது, இதெல்லாம் நமக்கு வராது அப்படி நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. இதுதான் வந்து வளர்பிறையில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கொஞ்சம் பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். தேய்பிறையில் பிறந்தவங்களாக இருந்தால் சந்திரதோஷம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் தாட்ஸ் எல்லாமே நெகட்டிவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக பௌர்ணமிகளில் சந்திர தரிசனம் பண்ணணும். சந்திரனை பார்த்து கை கூப்பி வணங்குறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பெண்களோட சர்ச்சைகள் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சந்திர தோஷம் காரணமாக தான். ஒரு 10 பெண்கள் இருக்காங்க குரூப்பில், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சுற்றி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும் இல்லை உறவினர்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு பிரச்சனை சிண்டு முடிஞ்சிட்டே இருப்பாங்க நம்மக்கிட்ட.
அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதெல்லாமும் இந்த சந்திர தோஷம் காரணமாக வரக்கூடியது தான். மேல் அதிகாரிகளாக இருந்தால் கூட அவங்களுக்கும் நமக்கும் ஒத்து போகாது, ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்திர தோஷம் காரணமாக உருவாகப்படக்கூடியது தான். நீங்கள் சந்திர தரிசனம் தொடர்ந்து பண்ணுங்கள். அதே மாதிரி நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. அம்மன் வழிபாடு, சிவன் கோவில்களில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த சந்திரனுக்கு உண்டான ஒரு ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கக்கூடிய முத்து தான். அந்த முத்தை மோதிரமாவோ அப்படி இல்லைன்னா பெண்டன்ட்டாவோ போட்டுக்கோங்க. முத்தை எப்படி பயன்படுத்த முடியுமோ அந்த மாதிரி பயன்படுத்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி தாக்கங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வந்து ரொம்ப பிரிஸ்காக உங்களை நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மனசளவில் நீங்கள் நொடிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துரும். எப்பயுமே தெம்பாகவே இருப்பீங்க. பாசிட்டிவான தாட்ஸ் உங்களுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒயிட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். வெள்ளை கலரில் ஒரு கிளாத் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்களோட பர்ஸில், அதுக்கப்புறம் உங்கள் வாலெட்டில், பேண்ட் பாக்கெட்லலாம் எப்பயுமே யூஸ் பண்ணுங்கள். அடிக்கடி வெள்ளையை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப எனர்ஜி லெவல் ஜாஸ்தியாகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வழிபாடு, அதாவது தொடர்ந்து ஒரு வழிபாடை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். இது வந்து தாரா பலன்கள்லேருந்து கொடுக்கக்கூடிய வழிபாடுகள் தான். கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக கடந்து போகிறதுக்கு உண்டான ஒரு தெம்பும் புத்துணர்வும் கிடைக்கும். முன்னேற்றம் அப்படின்றது கண்கூடாக பார்க்கக்கூடியது. தினமும் கிருஷ்ணரோட ஃபோட்டோவை வச்சு அதுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். முடியலைன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு கை கூப்பி கும்பிட்டுட்டு போங்க. இந்த பழக்கத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்மை அப்படின்றது ஒன்று சேர கிடைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.